ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் சிஸ்டர்,
ம்
யுத்தத்தில் இறப்பவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று சொல்லப்படுகிறது.
ம்
இதற்கான விளக்கத்தை நீங்கள் தான் புரிய வைக்க வேண்டும் அப்படின்னு பாபா முதல்ல சொல்லியிருக்காரு.
ம்
இதற்கு விளக்கம் நீங்க சொல்லுங்க சார்.
பக்தி மார்க்கத்துல எல்லா ரிலிஜியன்லயுமே இந்த விஷயங்கள் இருக்கு. அதாவது கொள்கைகளுக்காக ஒரு தர்ம சித்தாந்தம், தர்ம கொள்கைகள், அது அதுவும் ஒரு யுத்தம் தான். அதற்கு ஏதாவது எதிர்ப்பு வருது, தடை வருது அப்படின்னா அதை அது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அது பாதுகாப்பது நம்ம கடமை அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து தன்னுடைய வாழ்வையே அதுக்கு அர்ப்பணிக்கிறாங்களோ அது மிகச்சிறந்த செயலாக கருதப்படுது. ஏன்னா சொர்க்கத்துக்கு போறதுன்றது நற்செயல் செய்தவங்க போறது தான். சொர்க்கம்ன்றது நற்செயலினுடைய கூலி. அல்லாஹ் சொல்றார் நற்செயலுக்கான கூலி அப்படின்னு, சொர்க்கம் அப்படின்னு. அப்ப எல்லாமே நற்செயல் தான். சுயநலம் இல்லாத பொது நலமா இருக்கிறது அது நற்செயல். அது சமுதாயத்துக்காக இருக்கலாம், தன்னுடைய நாட்டுக்காக இருக்கலாம், அல்லது தன்னுடைய மதத்தின் ஒரு என்ன ஒரு ரூல்ஸ், ரெகுலேஷன், டிசிப்ளின் அதெல்லாம் இருக்கு, அதை காப்பாத்துறதுக்காக இருக்கலாம். அந்த மாதிரி இது ஒரு நற்செயல் தான். அங்க வந்து சுயநலம் கொஞ்சம் கூட இல்லை. அதனால அவங்களுக்கு நற்கூலியா சொர்க்கம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. தர்ம யுத்தம் அப்படியெல்லாம் சொல்றாங்க. இப்போ இஸ்லாம்ல ஜிஹாத் அப்படின்னு சொல்றாங்க. இறைவனுடைய பெயரால் இறைவனுடைய வழிப்படி நடக்கும் யுத்தத்தில் மரணிக்கப்படுபவர்கள் கூட சொர்க்கத்துக்கு போவாங்க. வீர மரணம் சொர்க்கம் அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ பகவத்கீதையில கூட பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அங்க மகாபாரத யுத்தம் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் எதிராக நடக்கும்போது அது வந்து உனக்கு இதுல சம்பந்தப்பட மாட்டே, உன்னுடைய கடமையை செய், அதனுடைய பலன்களை நீ எதிர்பார்க்காதே, நற்காரியங்களை செய்கிறவன் அதற்கான பலன்களை வினை பயன்களை அடைகிறான் அப்படின்னு இறைவனுடைய வார்த்தையாகவே இருக்கு. இதை வந்து பல இடங்கள்ல பார்க்கலாம். நாம இந்த இலக்கியங்கள்ல கூட பார்க்கலாம். புறநானூறு அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா, தமிழ் இலக்கியங்கள், போர்க்களம் அது மாதிரிலாம் இருக்கு.
பொதுவாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, தர்மத்திற்காக, ஒரு தூய்மையான சித்தாந்தங்களுக்காக, இறை மார்க்கத்திற்காக, சமுதாய நல்லிணக்கத்திற்காக தன்னுடைய உயிரை நீத்தவர்கள் எல்லாருக்குமே சொர்க்கம் அப்படின்னு ஒரு விஷ விஷயத்தை சொல்லி வந்தாங்க. ஏன்னு சொன்னா அது அப்போதான் மனிதர்கள் அதுல ஈடுபடுவாங்க. அவங்க சொர்க்கத்துக்கு போனாங்களா போகலையான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா ஏன் சொல்லப்பட்டது? மனிதனுடைய வாழ்க்கையினுடைய உச்சமே, உச்ச லட்சியமே சொர்க்கம்ன்றதும் முக்தின்றதும் தான். அப்ப நீ எதை செய்தால் சொர்க்கம் போவாய் அப்படின்னா, நற்காரியங்களை செய்யும் போது, சுயநலமில்லாத காரியங்களை செய்யும் போது, உலக நன்மைக்காக செய்யும் போது, அடுத்தவர்களுடைய ஒரு நல்லதுக்காக நீ உன் உயிரை கொடுக்குற இல்லை உன்னையே இழக்கிறேன்னா உனக்கு பெரிய பதவி தான் கொடுக்கும்னு ஒரு சமுதாயத்துல இது வந்து இந்த விதையை விதைத்திருக்கிறாங்க. உலகம் மொத்தமும் இந்த விஷயம் இல்லாத இடம் இருக்காது. அப்பதான் மனிதர்கள் வந்து பொது நலனா வாழ்வாங்க. அப்பதான் இந்த உலகம் சரியா நடக்கும், சரியா இயங்கும். ஏன்னா சுயநலமா மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு வரும்போது இந்த பொது நலம் எவ்வளவு தேவைன்றது மனுஷங்களுக்கு அது அறிவுறுத்த வேண்டி இருக்கு. அதனால தான். ஆனால் எல்லா விஷயத்துக்கும் மூலமா இருக்கிறது சங்கம யுகம்னு நமக்கு பாபா உணர்த்தி இருக்கார். உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களும், பேசப்பட்ட விஷயங்கள், நடந்த விஷயங்கள், நம்பிக்கை கொண்ட விஷயங்கள், நடைமுறைப்படுத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே சங்கம யுகத்தினுடைய ஒரு நிழலாகத்தான் இருக்கின்றது நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் பார்க்குறோம். அந்த ரீதியில இன்றைக்கு நாம பதித்தமா ஆயிட்டோம். பாபா நம்மை பாவனம் செய்ய வந்திருக்காரு. நான் என் வீட்டுக்கு போகணும், எனக்கான முக்தி, நான் எனக்கான முயற்சி செய்யணும். இப்போ எனக்கான ஜீவன் முக்தி, அதற்கும் நான் எனக்காக தான் முயற்சி செய்யணும். பரமாத்மா வந்திருக்கிறார். நான் என்ன செய்து, என்ன குழந்தைகள் ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படின்னா அவங்கவுங்க டாக்டராக, அவங்கவுங்க கலெக்டராகத்தான் அவங்கவுங்க படிக்கிறாங்க, அவங்கவுங்க பரீட்சை எழுதி கஷ்டப்பட்டு உழைச்சி பாஸ் பண்றாங்க. அது அவர்களுக்காகத்தான். ஆனால் இங்கே நாம் சங்கம யுகத்தில் படிக்கக்கூடிய கல்வி உலகத்தையும் தன்னையும் சேர்த்து உலகத்தையும் காப்பாற்றக்கூடிய கல்வி தான் பாபா கொடுக்குறார். இதில் வந்து சுயத்தின் நலம், ஆன்ம நலம், சுயம்னா ஆத்மா, சுயத்தின் நலத்தால் நீ உலக நன்மையை கொண்டு வான்ற. அதனால இது சமுதாயம், உலகம், இதில் எத்தனை உயிரினங்கள் இந்த மாயையினுடைய பிடியில், விகாரங்களின் பிடியில் சீரழிந்து நிற்கிறாங்க, தமோ பிரதானமாக நிற்கிறாங்க, சுதர்மத்தை இழந்து பரதர்ம வலையில சிக்கிக்கிட்டு அந்த கூக்குரல் எல்லா பக்கமும் இருக்கு, உலகத்துல எல்லா பக்கமும் இருக்கு. பல விதமான நெருக்கடிகளை சந்திக்கிறாங்க மனிதர்களாகட்டும் உயிரினங்களாகட்டும். அப்ப இந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை கொடுக்க பாபா வரும்போது சாக்காரமா அவருடைய காரியத்துல பங்கெடுத்துக்கிறதுன்றது நம்முடைய பாபா சொல்றார் இல்லையா, அவனுடைய தன் மண் தன் மனசா வாச்சா கர்மனா நம்முடைய ஒரு ரீதியில பார்த்தோம்னா சொல்லுவோம் இல்லையா, நம்ம உடல் பொருள் ஆவி அப்படின்னு சொல்லுவோம். அனைத்திலுமே நம்ம மற்றவர்களுக்காக நம்முடைய எனர்ஜியை கொடுக்கறது, நம்ம நேரத்தை கொடுக்கறது, நம்ம செல்வத்தை கொடுக்கறது, அனைத்தையுமே ஒப்படைக்கிறது. அது மூலமாக தான் இந்த உலக மாற்றம் நடக்கும். முழு உலகமே ராவண ராஜ்யமா இருக்கிற முழு உலகமே மாற்றி அமைக்கப்பட்டு ராமராஜ்யமாக மாறும். மற்றபடி ராமராஜ்யத்துக்கு போகக்கூடியவர்கள் அங்க போவாங்க. அங்க போகிற கணக்கு இல்லாதவர்கள் கூட நிம்மதியான தன்னுடைய வீட்டுக்கு போய் அவரவர்களின் வாசஸ்தலங்களில் அவரவர்கள் நிம்மதியா இருக்க போறாங்க. இப்போ அந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொன்ன பாபா சொல்றாரு, மர்ஜீவ வாழ்க்கை வாழணும் அப்படின்னு. அதாவது கலியுக வாழ்க்கையில இருந்துகிட்டே, சாக்கார உலகத்துல இருந்துகிட்டே நாம இப்போ சங்கம யுகத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படி சங்கம யுகத்துக்கு வந்த பிறகு சங்கம யுக வாழ்க்கையைத்தான் நம்ம வாழணும். ஒரு பக்கம் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு கயிறு கலியுகம் பக்கமாக கட்டப்பட்டிருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை சங்கம யுகத்தை ஒட்டியதாக இருக்கணும். இந்த சங்கம யுக வாழ்க்கையை பாபா விருத்தி பண்ணிக்கிட்டே இருக்கார். நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கார். இந்த வளர்ச்சினால என்ன ஆகும், இந்த வாழ்க்கை உயர உயர அந்த பழைய ஜென்மங்களின் சமஸ்காரம் துவாபர யுகத்தின் ஆதியிலிருந்து கலியுகம் வரைக்கும் நமக்குள்ள எந்த ஒரு மாயையின் சம்ஸ்காரம், விகாரங்களின் சம்ஸ்காரம் இதெல்லாம் நமக்குள்ள நிறைஞ்சிருக்கோ அதிலிருந்து நாம் முதல்ல இறக்க வேண்டி வருது. எனக்குள்ள இன்னும் லைவா இருக்கு அது. எப்ப வேணாலும் எந்த விகாரம் வேணாலும் தடை எடுக்குது நமக்குள்ள அப்படின்னா அதை அத்தனையுமே சா சாய்க்கணும், வீழ்த்தணும், வெற்றி கொள்ளணும். இதுதான் யுத்தம். இங்க இந்த யுத்தத்துல நாம பயப்படக்கூடாதுன்றார் பாபா. வீரம், வீர மரணம்ன்றார். அது நமக்குள்ள வீரம் இருந்தால், நமக்குள்ள தைரியம் இருந்தால் அந்த சூத்திரன் மரணமாவான். நமக்கு ஸ்ரீமத் படி நடக்கிற வீரம் வேணும், தைரியம் வேணும். பாபா சொல்றார் இல்லையா, தைரியம் ஒரு பங்கு குழந்தையினுடையது, பல்லாயிரம் மடங்கு உதவி தந்தையினுடையதுன்னு அந்த தைரியம்ன்ற அடியை எடுத்து வைக்க சொல்றார்.
அப்போ ஒரு அடி நாம முன்ன வச்சோம்னா ஆயிரம் அடி முன்னைக்கு போறோம் அப்படின்னா அந்த பூர்வ ஜென்ம கணக்குகளிலிருந்து வெகு தூரம் நாம வெளியேறி போறோம்னு அர்த்தம். அப்படி தைரியமா வீரமா நாம சுயமா இந்த கலியுக தேக அபிமான வாழ்க்கையிலிருந்து நான் இறந்து விடுகிறேன், இந்த உடலும் உடல் சார்ந்த உலகத்திலிருந்து நீங்கி விடுகிறேன்றதுதான் மரணம். இதுக்கு வந்து மாயை எதிர்க்கும். நம்ம எண்ணங்கள் தூய்மையா இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல கலைச்சு விட்டுடும், மனதின் சங்கல்பத்தை கலைச்சிடும் மாயை. ஆனா தைரியமா என்ன பண்ணும், அதை கலைக்க முடியாத அளவுக்கு உறுதியா நிச்சய புத்தியா பாபா மேல நம்பிக்கையா தன்னுடைய பிராமண வாழ்க்கையை நம்ம கொண்டு போறோம் அப்படின்னு சொன்னா இருந்து கொண்டே இறந்து போறோம் அப்படின்றதுதான். சங்கம் யுகத்தில் வாழ்ந்து கொண்டே துவாபர கலியுக வாழ்க்கையிலிருந்து இறந்து போகிறோம். இப்படி மாயாவுடனான இந்த சண்டை, அதுல நாம வெற்றி அடைகிறோம் ஒவ்வொரு நிலையிலும் அப்படின்னா நமக்கு அதனுடைய பரிசாதான் ஜீவன் முக்தின்ற சொர்க்கம், வைகுண்டம்ன்ற பாக்கியம் நமக்கு இங்கே கிடைச்சிட்டு இருக்கு. கோழையா இருந்தோம், மாயாவுக்கு பயப்படுறேன், கோழையா இருக்கேன், இல்லை முயற்சி செய்யாம இருக்கேன், தேக அபிமானத்துல தான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன அது கோழையின் மரணம். நெஞ்சுக்கு எதிரில் எதிர் எதிர்த்து நிற்கிறது, பவர் டு ஃபேஸ். அந்த பவர் டு ஃபேஸாக இருந்து நீ மரணத்தை மாயைக்கும் விகாரங்களுக்கும் கொடுக்கணும். நாம செத்து போறதுன்றது என்ன, பழைய சம்ஸ்கார சுபாவங்களை நமக்குள்ள இருக்கிறது இறந்து போகணும். அப்ப நான் புத்தம் புதியவனா ஆயிடுவேன். பழைய அந்த பாத்திரதாரி இறந்து போறான். அதுவும் எப்படி பயந்து இல்லை, உறுதியா எந்த ரூபத்துல மாயை வந்தாலும் எதிர்ப்பு வந்தாலும் நான் வெற்றி கொண்டே தீருவேன், அந்த உறுதி இருக்கக்கூடியவர்கள் வீரமா மரணம் அடைகிறாங்க அப்படின்னு. அவங்க நேரத்துக்கு முன்னாடியே கர்மாதீத நிலையை அடைகிறாங்க. ஆனா தேக அபிமானம் என்னை பாடப்படுத்துது, நான் என்ன பண்ணேன், இது விட முடியாது, அது செய்ய முடியாது, தைரியம் போதாது, மாயை என்னை பலமா தாக்கும், அதனால என்னால செய்ய முடியாது அப்படின்னு கோழையா இருக்கிறவங்களுக்கு தர்மராஜபுரியினுடைய தண்டனைக்கு பிறகுதான் அவங்களுக்கு அந்த சொர்க்கத்தின் வாழ்க்கையே கிடைச்சாலும் சாதாரணமாக தான் கிடைக்கும். அதனால வீரமா மரணம் அடையணும், அப்போ சொர்க்கத்தின் எஜமானனாகவே ஆக முடியும்னு பாபா நமக்கு சொல்றாங்க. ஓம் சாந்தி.